வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மறைந்த மகாராணி இரண்டாம் elizabeth அவர்களோட ஃபியூனரலுக்கு நான் வரப்போறதில்லை அப்படின்ட்டு ரஷ்ய அதிபர் vladimir putin சார்பாக இப்போ தெரிவிக்கப்பட்டிருக்கல. எதுக்காக இந்த முடிவு அவர் எடுத்திருக்காரு? uk royal ஃபேமிலிக்கும் விளாடிமிர் புட்டினுக்கும் இடையில அப்படி என்னதான் பிரச்சனை? இது எல்லாத்த பற்றி நான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுனால யூகேவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில மிகப்பெரிய வார்த்தை போர் வளர்த்துக்கிட்டே இருக்கு. இந்த செகண்ட் வரை வளர்த்துக்கிட்டு இருக்காதா உண்மை. இதுக்கு நடுவில் தான் கடந்த 8ஆம் தேதி மகாராணி இரண்டாம் elizabeth அவர்கள் இயற்கை எழுதியிருந்தாங்க. சரி, உலக நாட்டு தலைவர்கள் எல்லாருமே இவங்களோட மறைவு சார்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. vladimir putin இரங்கல் செய்தியை வெளியிடுவாரா? இந்த ஒரு எதிர்பார்ப்புல எல்லாமே காத்துக்கிட்டு இருந்தோம். சில மணி நேரங்களுக்கு பிற்பாடு இந்த விஷயம் சாத்தியமாச்சுங்க. எஸ், vladimir putin அவர்கள் அதிகாரப்பூர்வமா இரங்கல் செய்தியை வெளியிட்டிருந்தாப்புல. டைரக்டா யாரை நோக்கி இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காருன்னா, அடுத்த மன்னரா அந்த அரியணையை அலங்கரிக்கிறார் பார்த்தீங்கன்னா மூன்றாம் சார்ல்ஸ், இவரை நோக்கி தான் இந்த ஒரு குறிப்பிட்ட இரங்கல் செய்தி அவர் வெளியிட்டிருக்காரு. அதாவது அம்மா இருந்த இடத்த பையன் இதுக்கப்புறம் ஃபுல்ஃபில் பண்ணுவார்ன்ற நம்பிக்கை அவருக்கு இருக்குன்ற மாதிரி தான் இந்த குறிப்பிட்ட இரங்கல் செய்தி அமைஞ்சிருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இரங்கல் செய்தியை வேணும்னா putin அவர்கள் தாமதமாக வெளியிட்டிருக்கலாம். ஆனா மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் மன்னரா அறிவிக்கப்பட்டார் பார்த்தீங்களா, அந்த அறிவிப்பு வெளியான உடனே வந்த வாழ்த்து செய்தி வேற யார்கிட்ட இருந்தும் கிடையாது, putin கிட்ட இருந்து தான். putin வாழ்த்து செய்தியை வெளியிட்ட பிற்பாடு தான் பல நாடுகளோட தலைவர்களே வாழ்த்து செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ எங்க அவருக்கு லேக் ஆயிருக்கு, எங்க அவர் தெளிவாக இருந்திருக்காருன்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அரசியல் சாணக்கியன்னு வேற யாரை சொல்றதை விடவும் இந்த மனுஷன் சொன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக காயின்ஸை பிளேஸ் பண்றாப்புல. ஓகே, அந்த இரங்கல் செய்தியில putin அவர்கள் என்னென்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ராணியோட மறைவு ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு தான், சர்வதேச அரசியல்ல சிறந்த அடையாளம் அவங்க தான், அரச குடும்பத்துக்கும் கிரேட் பிரிட்டன் மக்களுக்கும் அனுதாபங்கள்னு சொல்லியிருந்தாப்புல. ஆக்சுவலாக அந்த கிரேட் பிரிட்டன் அப்படின்ற வார்த்தை பதத்தை ரஷ்யன்ஸ் பெரும்பாலும் பயன்படுத்தவே மாட்டாங்க. ஏன்னா யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே எவ்வளோ தலைவலி போயிட்டு இருந்துச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் ரஷ்ய தரப்புலேருந்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடப்படுறதா இருந்தாலும் இந்த கிரேட் என்ற வார்த்தையை பிரிட்டனுக்கு முன்னாடி சேர்க்கவே மாட்டாங்க. putin அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வார்த்தையை சேர்த்து வெளியிட்டு இருந்திருக்காப்புல. புரியுது, எந்த நேரத்தில் எப்படி பிஹேவ் பண்ணணும்னு கரெக்டாக தெரிஞ்சிருக்கு. ஒரு உளவாளி ஒரு நாட்டோட அதிபரானா இப்படிதான் பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, சரி, எல்லாம் நல்லதாக நடக்குதுப்பா. அப்போ vladimir putin அவர்கள் யூகேவுக்கு வருவாரா? ஏன்னா ராணி இறந்துருக்காங்க, இந்த நேரத்தில் இறுதிச் சடங்கு நடக்கும், அதுக்கு ஒரு வருவாரா இல்லையா? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை எதிர்பார்த்து நாம காத்துக்கிட்டு இருந்தோம். நமக்கு கிடைச்சிருக்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் சொல்லணும். ஏன்னா இருக்கு, இந்த கிரெம்லினோட ஸ்போக்ஸ் பர்சன் இருக்கார்ல அங்கே டிமிட்ரி பெஸ்கோ, அவர் இப்போ அஃபிஷியலாக சொல்லிட்டாரு, இது போல் வர்ற 19ஆம் தேதி ராணியோட இறுதிச் சடங்கு நடக்க போகுது, ஆனால் இந்த ஒரு ஈவெண்ட்ல vladimir putin அவர்கள் எங்கள் நாட்டோட அதிபர் கலந்துக்க மாட்டார்னு தெளிவாக சொல்லிட்டாரு. ஓகே, இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், ஏன்ப்பா இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு புட்டின், கிரேட்ன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு, ராணிலாம் சொல்றாரு, நாட்டு மக்களுக்கு பேரிழப்பு, சார்ல்ஸ்க்கு வாழ்த்து செய்தி, அப்போ வந்திருக்கலாமே ஃபியூனரலுக்கு, ஏன் வரமாட்டார் அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வி உங்கள் மனசில் வரும். நான் நிறைய ஃப்ளாஷ்பேக்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன், என்னென்னலாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கசப்பான அனுபவங்கள் அதையெல்லாம் பார்த்து முடிச்ச பிற்பாடு நீங்கள் முடிவு பண்ணுங்க, புட்டின் அவர்கள் இந்த ஃபியூனரலுக்கு வந்திருக்கலாமா இல்லை வராமல் இருக்கிறது நல்லதான்னு சொல்லிட்டு. ஓகே, 1994 அந்த வருஷத்துலேருந்தே வரலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, ரஷ்யாவுக்கு முத முறையாக மறைந்த மகாராணி இரண்டாம் elizabeth அவர்கள் ஒரு பயணம் மேற்கொள்கிறாங்க. அப்போ யார் அங்கே ரஷ்யாவில் ஆளுமையே இருந்தது பார்த்தீங்கன்னா போரிஸ் எல்ஸ்டைனுங்க. இவர் புட்டின் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட குருனே சொல்லலாம். இவருக்கு அப்புறம் தான் புட்டின் வந்திருந்தாப்புல. போரிஸ் எல்ஸ்டைன் நல்ல வரவேற்பெல்லாம் கொடுத்து நல்லா உபசரிக்கிறாரு குயினை. அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, போரிஸ் எல்ஸ்டைனோட ஸ்போக்ஸ் பர்சன், செய்தி தொடர்பாளர் ஒரு விஷயத்தை பகிரங்கமாக சொன்னார். அதாவது இது வரைக்கும் மகாராணி ஒரு கம்யூனிஸ்ட் நாட்டுக்கு கூட போனதே இல்லைன்னு ஒரு போட போட்டாருங்க. கம்யூனிஸ்ட் கண்ட்ரி சித்தாந்தத்தை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அந்த டைம்ல ஒரு பிரசிடென்ட் இதை சொல்லியிருந்தாருன்னா கடந்து போயிருப்பாங்க. ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் இந்த வார்த்தைகளை சொல்லவே இவங்க சம கடுப்பாயிட்டு இருக்காங்க. யூகே மக்கள்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு தான் ரஷ்யாக்கெல்லாம் அவங்கள அனுப்பக்கூடாது சொன்னோம், பாத்தீங்களா, அங்க இருந்தவங்க அசிங்கப்படுத்துறாங்க, அது இதுன்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. பல நாட்களுக்கு இது மிகப்பெரிய விவாத பொருளாக போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு அடுத்த சம்பவம் 2003வது வருஷம். எப்படி மகாராணி அவர்கள் ரஷ்யாவுக்கு போனாங்களோ அதே மாதிரி பதவி ஏற்ற பிற்பாடு நம்ம புட்டின் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ரஷ்ய அதிபரா யூகேவுக்கு போறாரு அரசு முறை பயணமா. யூகேவுக்கு வந்த புட்டின் அவர்களுக்கு சம மரியாதை, சம வரவேற்பு. இதுல இந்த நிகழ்ச்சி நிரல் வகுத்திருப்பாங்களே, எந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் எந்த நிகழ்ச்சியில புட்டின் கலந்துக்க போறாரு, யார் யார் மீட் பண்ண போறாருன்னு, இது போல எல்லா மினிட்ஸும் அங்க தயாராயிடுச்சு. அதுல ஒரு நிகழ்ச்சி நிரல் பார்த்தீங்கன்னா, மகாராணி அவர்கள் கூட இவருக்கு ஒரு சின்ன விருந்து இருக்க மாதிரி ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. இவருக்கும் தெரியும், யாரு புட்டினுக்கும் தெரியும். அதை அவர் வேணும்னு பண்ணாரா இல்ல தெரியாம நடந்துச்சான்னு தெரியல. கிட்டத்தட்ட 14 நிமிடங்கள் வரைக்கும் மகாராணியா இருந்த இரண்டாம் elizabeth அவர்களை காக்க வச்சிருந்திருக்காரு. இவங்களுக்காக பல பேரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க, ஆனா இவங்க இவருக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்களாம். இந்த விஷயம் அரசல் புரசலா வெளியே வந்து ஊடகங்கள் பயங்கரமா புட்டின் அவர்களை வச்சு செய்ய ஆரம்பிச்சது. இது போலாம் பிஹேவ் பண்ணலாமா, மேனஸ் தான் என்னன்னு தெரியலையே அவருக்கு, மகாராணி அவ்வளோ பெரியவங்க, அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க, உள்ள வந்திருக்க ஒரு விருந்தாளி இவர் எப்படி பிஹேவ் பண்ணலான்னு பல பேருமே கொந்தழ ஆரம்பிச்சாங்க. இதே 2003வது வருஷம் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா அது அப்ப யாருமே ரிவீல் பண்ணல. இப்ப இந்த வருஷம் கடந்த மார்ச் மாசம் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. டேவிட் பிளங்கட் அப்படின்ற ஒரு நபர், இவர் யூகேவோட எக்ஸ் பிரஸ் செக்ரட்டரி, அது மட்டும் இல்ல யூகே கவர்மெண்ட் இருக்குல்லங்க அதோட முக்கியமான எக்ஸ் மெம்பரா இருந்தவர். அவரு ஒரு டிவி சேனல் இன்டர்வியூல கலந்துக்கிட்டாரு, ரீசெண்டாக கலந்துக்கிட்டு இருந்தாரு. அதுல பேசுறப்ப தாங்க சொன்னாரு, 2003ல ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. என்ன நடந்துச்சா, புட்டின் அவர்கள் இங்க வந்திருந்தப்ப அவரை பார்த்து நாய் குலைக்க ஆரம்பிச்சிருக்கான். இந்த நாய் குலைக்கிறத மகாராணி அவர்கள் நோட் பண்ணியிருக்காங்களா. அங்கிருந்து ஒரு பெரிய கெஸ்ட் வந்திருக்காரு, மகாராணி இருக்காங்க, அந்த இடத்துல நாய் பார்த்து குலைக்குது அப்படின்னா தர்ம சங்கடமா இருக்கும்ல. இதனால டேவிட் என்ன பண்ணிருக்காப்லையா, மகாராணி கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காராம். இல்ல மகாராணி, நாய் குலைச்சது என்னோட தப்பு தான், நான் தான் கண்ட்ரோல் பண்ணிருக்கணும், மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு. அப்ப மகாராணி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களாம், நாய்களுக்கு சுவாரஸ்ய உள்ளுணர்வு இருக்குல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். புரியுதா யாரை டேமேஜ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு? புட்டின் அங்கே இருக்காப்புல. நாய்களுக்கு உள்ளுணர்வுனா கெட்டவனை பார்த்தா குலைக்கிறோம் நாய்க்கு தெரியுதுன்ற மாதிரி தான் மகாராணி இது சொன்ன மாதிரி அவர் அப்படியே அந்த குறிப்பிட்ட டிவி சேனல் இன்டர்வியூல சொல்லியிருந்தார். இந்த விஷயமும் பயங்கரமாக பெருசாக பேசப்பட்டுச்சு. உங்களுக்கு டவுட் வரலாம், 2003 நடந்ததுன்னு சொல்றப்பா அது எதுக்காக 2022 மார்ச் மாதம் அவர் பேசணும் அப்படின்ற நியாயமான டவுட் வரலாம். அதுக்கான பதிலையும் சொல்கிறேன். யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில கான்ஃப்ளிக்ட் எப்போ ஆரம்பிச்சது? இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி. இது எப்போ நடக்குது? இந்த இன்டர்வியூவில் பேசினது கடந்த மார்ச் மாதம். ஸோ இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் ஆரம்பித்த சில வாரங்களில் தான் இந்த ஒரு குறிப்பிட்ட இன்டர்வியூ டெலிகாஸ்ட் பண்ணப்படுது. எப்போ நேரம் கிடைக்கும் அசிங்கப்படுத்தலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அசிங்கப்படுத்திருக்காங்க, அவ்வளோதான். 2014 ஒரு அல்டிமேட் சம்பவம், அதை பற்றியும் சொல்கிறேன். இப்போ மன்னராக இருக்கார் பார்த்தீங்களா, மூன்றாம் சார்ல்ஸ், கிங் மூன்றாம் சார்ல்ஸ். இவருக்கும் புட்டினுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய வார்த்தை போரா வெடிச்ச விஷயம் இது. இந்த கனடாவில் ஜூஸ்க்காக இந்த யூதர்களுக்கான ஒரு அருங்காட்சியகம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த அருங்காட்சியகம் சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை நிறைய நாடுகளோட தலைவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்துல நம்ம சார்ல்ஸ் அவர்களை என்ட்ரி கொடுக்குறாப்புல. அப்ப என்ன சொல்லிட்டாரு, விளாடிமிர் புட்டினையும் இந்த ஹிட்லர் இருக்கார் பாருங்க, அடால்ஃப் ஹிட்லர், சர்வாதிகாரத்தோட ஒட்டுமொத்த சொரூபமா பார்ப்போமே, அவரையும் கம்பேர் பண்ணி பேசிட்டாரு. ஹிட்லரும் புட்டினும் கிட்டத்தட்ட ஒண்ணுன்ற மாதிரி வார்த்தைகளை விட்டாரு. அவ்வளவுதான். இது இன்னும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிச்சு சர்வதேச அரங்கில். ஏன்னா uk royal ஃபேமிலியில இருக்கிறவங்க ஒருதலை பட்சமா அரசியல் முடிவுகளை எடுக்கவே கூடாது, ஒரு கட்சி சார்ந்த ஆதரவாவோ எதிராவோ பெருசா பேசவே கூடாது. அந்த நிறைய நார்ம்ஸ் அவங்களுக்கு இருக்கு. அது எல்லாம் மீறி சார்ல்ஸ் செயல்பட்டதா பல பேர் குற்றச்சாட்டுகளை அடுக்க ஆரம்பிச்சாங்க. இவரை பத்தி பேசியிருக்காருங்க புட்டினை பத்தி. அப்ப புட்டின் அவர்கள் பதில் சொல்லாம இருந்திருப்பாரு, நம்மால் பயப்படலையே. அவர் ஓப்பனா அடிச்சிட்டாப்ல, வார்த்தையால போட்டு அடி அடி அடிச்சிட்டாப்ல. என்ன சொன்னாரு, இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் எங்களால் ஏத்துக்க முடியாது, அரச குடும்பத்துல இது யாருமே செய்யவும் கூடாது, ஆனா சார்ல்ஸ் எப்படி இதெல்லாம் செய்யலாம், இது ரொம்ப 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 தப்பானதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் உங்களோட இளவரசர் சார்ல்ஸ் இருக்கார்ல அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அவர் காதுல போடுங்க அப்படின்ட்டு புட்டின் ஒரு தக் லைஃப் மூமெண்ட்டை காமிச்சிருந்தாப்ல. ஓகே, 2022 நடப்பாண்டில் என்ன நடந்துச்சு அதை பத்தியே சொல்றேன். யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுமே இந்த உலக நாடுகளோட தலைவர்கள், அதிபராக இருக்கிறவங்க, பிரதமராக இருக்கிறவங்க எல்லாருமே ரஷ்யாவுக்கு எதிரான நிறைய வார்த்தை பதங்களை பயன்படுத்தி அறிக்கைகளை வெளியிட்டே இருந்தாங்களே. இதுல uk royal ஃபேமிலியோட ஸ்டாண்ட் என்னவா இருக்க போகுதுன்னு பல பேருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல uk royal ஃபேமிலியில இருந்து ரஷ்யாவுக்கு எதிராக அறிக்கை வெளியிட்ட முதல் நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்ல்ஸ் அவர்கள் தான். சார்ல்ஸ் அவர்களோட அறிக்கை வெளியிட்ட பிற்பாடு தான் uk royal ஃபேமிலியில இருக்க மற்றவங்களும் அவங்களோட கண்டனங்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ரஷ்யாவுக்கு எதிராக. அதனால சார்ல்ஸ் அவர்கள் என்னென்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, போர் தொடங்கிய ரஷ்யாவோட இந்த செயல் மனசாட்சியற்றதுன்னு சொல்லியிருந்தார். கடுமையாக தாக்கியிருந்தார். ரஷ்யாவோட இந்த காட்டு மிராண்டித்தனத்தை வலுவா நாங்க எதிர்க்கிறோம், இதுக்கப்புறம் நாங்க ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை இன்னும் ஆழமா வேரூன்றி காட்ட போறோம்னு பகிரங்கமா கோவப்பட்டு பேசியிருந்தாப்புல. இதுக்கு பிறகுதான் Prince Harry, Meghan Markle, Prince William, Kate Middleton இவங்க எல்லாருமே ஒன்றன் பின் ஒன்று அறிக்கையை தொடர்ந்து வெளியிட ஆரம்பிச்சாங்க.
ரஷ்யாவை எதிர்க்கிறதுல அம்மாவை மிஞ்சிறவரா எப்பவுமே போற்றப்பட்டுட்டு இருக்கவர் கிங் சார்ல்ஸ் தான். இந்த ரெண்டு ஆளுமைகளுக்குள்ள வார்த்தை போர் இந்த அளவுக்கு சமீபகாலமாக வலுக்க காரணம் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் தான். இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் தான் மனுஷ குலத்தோட அடுத்த கட்ட முடிவு என்னவா இருக்க போகுதுன்னு நிர்ணயிக்க பண்ண போற கான்ஃப்ளிக்ட். அதை எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மனுஷ குலத்தோட ஃபியூச்சர் என்ன ஆகுன்ற பெரிய கவலை நமக்கு இப்பவே எழுந்திருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கிற இந்த கிரகத்தை விட்டுட்டு வேற கிரகங்களை நம்மளால வாழ முடியுமான்னு ஆய்வுகளை மேற்கொண்டுகிட்டு இருக்கோம். இது சம்பந்தமான ஒரு புக் சம்மரியை உங்களுக்கு இப்போ சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். The future of humanity. இந்த புக் சம்மரி நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா சயின்ஸ் ஃபிக்ஷன்ல நம்ம பார்க்குற விஷயம் ரியாலிட்டி வேர்ல்டுல நிஜத்துல நடந்தா எப்படி இருக்கும், இது அப்படியே கண் முன்னாடி கொண்டு வர்றதான் இந்த குறிப்பிட்ட புக் சம்மரி. இந்த புக் சம்மரி எளிமையான தமிழில் குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குக்கி எஃப்எம்ல டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம்ல சந்தாதாரராக மாறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் சந்தாதாரராக மாறிடலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, முதல்ல வர 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் ஸோ முந்துங்க. ஏற்கனவே uk royal ஃபேமிலிக்கும் விளாடிமிர் புட்டினுக்கும் 7ஆம் பொருத்தம். இந்த 7ஆம் பொருத்தத்தை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி நான் இந்த uk royal family ரொம்ப விசுவாசமானவன் அப்படின்ற காட்டுற மாதிரியும் நம்ம தலைவர் ஒரு வேலையை பார்த்தாருங்க. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல ஆரம்பிச்சிச்சு, சில வாரங்கள் கடந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக நடந்த விஷயம் தான் இது கூட. நம்ம பிரிட்டனோட முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் இருக்கார்ல, அவர் பார்த்த வேலை தான். என்ன பண்ணிட்டாரு, ஒரு போட்டோவை கையில வச்சுக்கிட்டாருங்க. அந்த போட்டோவில் vladimir putin அவர்கள் குதிரை மேலே அமர்ந்திருப்பாரு, மேலே சட்டை இருக்காது, பார்பாடியா இருப்பாப்ல, குதிரை மேலே அமர்ந்து சவாரி செய்கிற மாதிரி இருக்கும். அந்த போட்டோவை கையில் வச்சிருந்தாரு. வச்சுக்கிட்டு அங்கே பக்கத்தில் உலக தலைவர்கள் பல பேர் இருக்காங்க. குறிப்பாக சொல்லலாம் கனடாவோட பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இருக்காரு, இன்னும் பல நாடுகளோட தலைவர்கள் உள்ள இருக்காங்க. இந்த யூரோப்பியன் யூனியன் இருக்கு பார்த்தீங்களா, அதோட சீஃப் வரைக்குமே அங்கே அமர்ந்திருக்காங்க. அப்பேற்பட்ட பெரிய சபையில இவர் அந்த போட்டோவை காண்பிச்சு சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். ஃபுல்லாக ப்ரெஸ் பீப்புள் கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தெரிஞ்சே பண்ணார் அந்த வேலையை. சிரிக்க ஆரம்பிச்சுட்டு ஜஸ்டின் ட்ரூடோ கிட்ட வர காமிக்கிறாரு, பார்த்தீங்களா சட்டப்படம் எப்படி இருக்காரு அப்படின்ட்டு putin அந்த அளவுக்கு கிண்டல் பண்ணாருங்க. அப்போ ஒரு வார்த்தைகளை கூட வெளியிட்டு இருந்தாப்புல போரிஸ் ஜான்சன், ஐயோ நம்மளாலாம் சட்டை போடாமலாம் நினைச்சு கூட பார்க்க முடியல, எப்படிதான் பண்றாரோ அது மாதிரி சொல்லியிருந்தாரு. uk royal ஃபேமிலியில இருக்கிறவங்க எதனா சொன்னா அதுக்கே பயப்படாம பதில் சொல்றவரு நம்ம vladimir putin. போரிஸ் ஜான்சன் சொன்னா அதுக்கு பதில பெருசா சொல்லாமையா இருப்பாரு, வச்சு செஞ்சாருங்க. putin அப்ப என்ன பதில் சொன்னாருன்னா, என்ன சட்டை இல்லாம பார்க்க முடியும் எல்லாராலையும், ஆனா உங்களால பார்க்க முடியாது, சகிக்காது, என் பாடி வேற உங்க பாடி வேறன்னு மனுஷ பங்கமா கலாச்சிருந்தார். அரசியல்ல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இது லோக்கல் பாலிடிக்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்லயும் சேர்ந்து போறதுன்னு சொல்லலாம்.
அரசியல் தலைகளுக்குள்ள முட்டிக்கலாம், ஆனால் அங்கே இருக்க மக்கள் இருக்காங்களே, அவங்க எப்போவுமே துயர் மிகுந்த நேரத்தில் மற்றவங்களை கிண்டல் அடிக்கிறதோ மன வருத்தம் ஏற்படுற மாதிரி பேசுகிறதோ இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. பழசை மறந்துட்டு அந்த நேரத்துக்கு தோளோடு தோள் நிற்பாங்க. இதை ரஷ்யன்ஸ் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கண்ணு முன்னாடி பார்க்கவும் முடியுது. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ரஷ்யாவில் இருக்க பிரிட்டிஷ் தூதரகம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ரஷ்ய மக்கள் திரள ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே வந்தவங்க மெழுகுவர்த்திகளை ஏற்றுற மாதிரியே மறைந்த மகாராணி இரண்டாம் elizabeth அவர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரஷ்ய ஊடகங்களில் கூட ராணியோட மறைவு சார்ந்த செய்திகள் அங்கே ஒளிபரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. vladimir putin அவர்கள் ஒரு ஆர்டர் போட்டிருந்தாருன்னா இந்த செய்திகள் அங்கே ஆனர் ஆகியிருக்கே ஆகியிருக்காது. நியூஸை பஞ்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க ரஷ்யாவில். அப்போ பஞ்ச் பண்ணப்படுதுன்னா putin அவர்கள் எந்த விதமான ஒரு முடிவையும் அதை சார்ந்து எடுக்கலாம்னு அர்த்தம். நல்ல மனசு, ஓகே. அதுவும் அந்த ரஷ்ய ஊடக செய்திகளில் பார்த்தீங்கன்னா the last living titan of the 20th century அப்படின்னு மென்ஷன் பண்ணியே போடுறாங்க. எவ்வளோ பெரிய பேர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம். ஆனால் இதுலேயும் ஒரு சில குறை கண்டுபிடிப்பாங்களே, அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அது என்ன the last living Titan, அப்போ இவங்க மட்டும் தான் அந்த குடும்பத்தில் நீங்கள் மதிக்கிற ஒரே ஆளா, மற்றபடி uk royal ஃபேமிலியில் யாருமே ரஷ்யன்ஸ் மதிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு புயலை இப்போ கிளப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது பெரிய சர்ச்சையாக மாறப்போதா, இது எங்கே போய் நிற்க போதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். Okay right. Putin அவர்கள் elizabeth மகாராணி அவர்கள் சார்ந்த ஒரு விஷயம் சொன்னதா பல வருஷங்களாக அது சம்பந்தமான விவாதம் போய்கிட்டே இருக்கு. இன்னும் அதுக்கு தீர்வு காணப்படவே இல்லை. என்ன செய்தி அதுன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் elizabeth அவர்கள் ஒரு ஹியூமனே கிடையாது, ஒரு மனுஷியே கிடையாது. அவங்க ஒரு Reptilian இனத்தை சேர்ந்தவங்க, மனுஷங்களை ஆளும் இலுமினாட்டி இனத்தவங்க தான் அவங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை putin அவர்கள் சொன்னதா பயங்கரமாக ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சதுங்க. நிறைய ஊடகங்கள் சார்ந்தும் பிரசுரிக்க ஆரம்பிச்சுதான் சில வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த இதெல்லாம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்ல எதுவுமே இது சம்மந்தமான சோர்ஸ் கிடையாது. இந்த செய்தி அப்படியே அப்புறப்படுத்திட்டாங்க. யூடியூப்ல கூட வீடியோஸ் இது சம்மந்தமாக இருக்காதுன்னு இன்னொரு விஷயமும் முன்வைக்கப்படுது. நீங்களும் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி உண்மை எதனா புலப்படலாம். ஸோ இவர் இப்படி சொன்னாரா இல்லையான்றது இப்போ வரைக்கும் குழப்பகரமாக போய்கிட்டு இருக்கு. மக்களை, ஃப்ளாஷ்பேக்கை ஃபுல்லாக நான் சொல்லி முடிச்சிட்டேன். எவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்களா, எங்கே ஆரம்பிச்சு Reptilian கருத்து வரைக்கும் வந்து நிற்குது. இதில் உண்மை எது பொய் எது அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணலாம். நடந்த விஷயம் உங்க முன்னாடி போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் நீங்களே இப்போ முடிவு பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ சொல்லுங்கள் மக்களை, இவ்வளோ விஷயங்கள் நடந்த பிற்பாடும் இந்த ஃபியூனரலை vladimir putin அவர்கள் அட்டன் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? இதில் அவரோட ஸ்டாண்டு சரியா இல்லை தவறானதா? மனித நேயத்தை மீறி putin அவர்கள் நடக்கிறாரா இல்லையா? இது எல்லாருக்கும் ஏற்படுற ஒரு சாதாரண குணம் தானா கோபம் அப்படின்றது? ரஷ்யன்ஸை ரெப்ரசன்ட் பண்ற அந்த நாட்டோட அதிபரான vladimir putin அவர்கள் இப்படி பிஹேவ் பண்ணிருக்கூடாது அப்படின்ற எதிர்மறை கருத்து கூட உங்க மனசுல வரலாம். அதையும் நீங்க தாராளமா பதிவு பண்ணலாம். ஆனா நான் கேட்கறது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று தான். இவ்வளோ அசௌகரியங்கள் நடந்திருக்கு ரெண்டு தரப்புக்கு நடுவுலையும், இதையெல்லாம் தாண்டியும் இந்த ஃபியூனரல் அவர் அட்டன் பண்ணால் சரியா இருக்குமா? உங்களோட பதில் அவரோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.